அம்மா ரொம்ப போர் அடிக்குதம்மா, ஏதாவது நல்ல கதை சொல்லுங்க அம்மா.
ஓகே கண்ணையா, உங்க தாத்தா எழுதின கதையில வித்யலு அந்தரிவி அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அது இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெடியா?
ஓ, நான் எப்பவும் ரெடிடா.
முன்னொரு காலத்தில் அவந்தி நாட்டை ராஜசேகரன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அந்த நாட்டில் மாதவன் என்ற ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்கு சுவர்ச்சலை என்ற ஒரு மகள் இருந்தாள். அவள் சிறுவயதிலிருந்து இசை மீது ஆழ்ந்த விருப்பம் கொண்டவள். இதை கவனித்த மாதவன் கிராமத்தில் உள்ள இசை வித்துவான்களிடம் அவளுக்கு இசை பயிற்சி அளிக்க ஏற்பாடு செய்தான். காலப்போக்கில் ஆசான்கள் சுவர்ச்சலாவின் திறமையை உணர்ந்தனர். அவர்கள் மாதவனிடம், அம்மா இங்கு கற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்தையும் கற்றுக்கொண்டாள். இப்போது ராஜதானியில் உள்ள பெரிய வித்துவான்களிடம் சேர்த்தால் நல்லது என்று சொன்னார்கள். அதன்படி மாதவன் நகரத்தில் இருந்த ஜெகநாத பகவதர் என்ற பெரிய இசை வித்துவானிடம் சேர்த்தான். அங்கு கல்வி முடிந்ததும் ஆசான் அவருடைய கச்சேரி ஒன்றை கோவிலில் ஏற்பாடு செய்து, இவள் என் சிறந்த சீடர் என்று அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். அன்று அவளின் இனிய குரல் அனைவரையும் மயக்கியது. இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவி இறுதியாக ராஜாவின் காதிலும் சென்று சேர்ந்தது. ராஜா ஜெகநாத பகவதரிடம் சொத்து அவளை அரசர் சபையில் பாடச் செய்ய ஏற்பாடு செய்தார். அவளது இசை கேட்ட ராஜா ஆச்சரியத்தில் மூழ்கினார். அவள் இசை ராஜாவின் மனதை கட்டி போட்டது. அதன் பிறகு ராஜா அவளிடம் ராஜ மாளிகையில் இருந்து அந்த புற பெண்களுக்கு இசை கற்றுக் கொடுப்பதாக வேண்டினார். ஆனால் சுவர்ச்சலை பணிவுடன் மறுத்தாள். மன்னா, எனக்கு கடவுளின் அருளால் கிடைத்த இந்த கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். நான் அந்த புறம் போன்ற இடங்களில் பூட்டப்பட்டு வைக்க விரும்பவில்லை. சிலருக்கே மட்டும் கற்றுக் கொடுக்க விரும்பவில்லை. கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே என் எண்ணம். ஆகவே உங்கள் வேண்டுகோளை நிராகரிக்கின்றேன். மன்னிக்கவும் என்று சொன்னாள். ராஜாவுக்கு கோபம் வந்தது. அவளை கைது செய்வதற்கும் நினைத்தான். அதை உணர்ந்த மந்திரி சொன்னான், அரசே, அமைதியாக இருங்கள். இப்போது அவளுக்கு மரியாதை செய்து அனுப்புவதுதான் உங்கள் கடமை. வேறு எதையும் யோசிக்க வேண்டாம் என்று அறிவுரை கூறி அவளை மரியாதையாக அனுப்பினார். அந்த வருஷங்களில் சுவர்ச்சலாவின் புகழ் நாட்டின் எல்லைகளை கடந்தது. அவளது இனிமையான குரலை கேள்விப்பட்ட கூந்தல நாட்டின் மன்னன் வினயசேனன் அவளை தனது அரசவைக்கு அழைத்தான். அவளது இசையை கேட்ட பின்பு அவர் ஆழமாக கவரப்பட்டு சொன்னார், குழந்தையே, எங்கள் நாட்டில் நீயே தங்கிவிடு. உனக்கு தேவையான அனைத்தையும் வழங்குவோம்.
எங்கள் நாட்டின் பிள்ளைகளுக்கு இசையை கற்பிக்கவும் அவர்களை பெரிய இசை கலைஞர்களாக உருவாக்கவும் உதவி செய்யும். சுவர்சலா மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டாள். விரைவில் அவளிடம் ஏராளமானவர்கள் இசை கற்றனர். கூந்தலா நாட்டு முழுவதும் இசை மையமாக உயர்ந்தது. அந்த நாட்டின் புகழ் எல்லா ஐகளிலும் பரவியது. அந்த நேரத்தில் அவந்தியில் ராஜசேகர மன்னன் பொறாமையில் எரிந்து கொண்டிருந்தான். அவருக்கு அந்த அறிவாளி அமைச்சர் மீண்டும் அறிவுரை கூறினார். அரசே, ஒரு அபூர்வமான திறமை பிறந்தபோது அதனை நீங்கள் அகப்பெண்களுக்குள் மறைத்து வைக்க விரும்பினீர்கள். ஆனால் கூந்தலாவின் மன்னன் அந்த திறமையை மக்கள் செழிக்க பயன்படுத்தினார். பல பெரிய கலைஞர்களை உருவாக்கினார். அவரது நாட்டுக்கு பெருமை சேர்த்தார். அறிவு என்பதை கைவசம் வைத்துக் கொள்ள வேண்டியது அல்ல, அது மக்களுடன் பகிர்ந்தாலே அதன் உண்மையான அர்த்தம் நிறைவேறும். அவந்தி மன்னன் மனமாறினான். அமைச்சரே, அன்று நீங்கள் எனக்கு விழித்துணர்வு தந்தீர்கள். இல்லையெனில் நான் என் மக்களின் கண்களில் ஒரு கெட்டவனாக மாறியிருப்பேன். நாம் சுவர்சலாவை மீண்டும் அழைத்து மரியாதை செய்ய வேண்டும். அவளது ஒப்புதலுடன் நம் நாட்டின் மக்களுக்கும் இசை கற்பிக்கும் ஏற்பாடுகளை செய்யலாம். அமைச்சர் சந்தோஷமாக தலை ஆட்டினார்.
இப்ப சொல்லு, உங்களுக்கு இந்த கதை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்மா.
Please like, share, subscribe. Thank you.